ஆச்சாரியாவின் அன்புள்ளவர்களுக்கு எங்கள் அன்பான வணக்கம். நாங்கள் ஆச்சாரிய சிக்ஷா மந்திர் மூலக்குளம் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றோம். நாங்கள் இப்போது க- கல்வி கண் பிறந்த திறந்தவர் காமராஜரை பற்றி ஒரு நாடகமாக நிகழ்த்தப் போகிறோம். காட்சி ஒன்று, காமராஜர் வருகை.
என்னடா தம்பிங்க, பள்ளிக்கூடம் செல்லவில்லையா? ஆடு மேய்ச்சி நிற்கிறீங்க, என்ன பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறையா?
பள்ளிக்கூடமா? எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை ஐயா.
அப்போ உங்களுக்கு ஒரு பள்ளி, இந்த ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் இருந்துச்சுன்னா நீங்க எல்லாருமே படிப்பீங்களா?
ஓ, படிப்போமே.
காட்சி ரெண்டு, பள்ளியில் ஒன்றில் பங்கேற்க வருகிறார் காமராஜர்.
படிப்பறிவு இருந்தால் நாடு முன்னேறும். அதனால் நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் பள்ளிக்கூடத்தை திறக்கப் போகிறோம். மாணவர்களே, நீங்கள் நீண்ட தூரம் சென்றால் களைத்து விடுவீர்கள் அல்லவா? அதனால் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளியும், மூணு மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளியும், ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளியும் கட்டப்போகிறோம்.
காட்சி மூணு, கொடி ஏற்றும் தே- தேசிய கொடி ஏற்றும் விழா. Flag salute, flag order.
என்னடா தம்பி, காலையில சாப்பிடவில்லையா?
சாப்பாடு அதெல்லாம் எங்க வீட்டில் இல்லை ஐயா.
இனிமே படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு ஒரு வேளை உணவாவது நாம் தர வேண்டும். மதிய உ- உணவு திட்டத்துக்கு சீக்கிரமா ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா.
காட்சி நாலு, குமர குமரபாளையம்.
இந்த காட்டாற்றில் வெள்ளம் போகும்போது இந்த பக்கம் இருக்கும் மாணவர்கள் எப்படி அந்த பக்கம் இருக்கும் பள்ளிக்கூடத்துக்கு செல்வார்கள்?
ஐயா, மழைக்காலத்தில் சிறுவர் பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டாங்க ஐயா.
இல்லை, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே.
மூணு மைல் தூரத்தில் ஓர் பள்ளி எங்கேயா கட்ட முடியும்?
இங்கதான் எந்த பள்ளிக்கூடமே இல்லையே. இந்த காட்டாற்றை ஒரு காரணமா வைத்துக்கொண்டு இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டலாமே. சீக்கிரமா இந்த திட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க ஐயா.
ஐயா.
காமராஜரின் ப கல்வி பண்களை பண்புகளை பார்ப்போமா? அதை பற்றி
கல்வி பணிகள்.
காமராஜரின் கல்வி பணிகளை பார்ப்போமா? அதை பற்றி தன்வீரும் ஜெயகாச கூ கூறுவார்கள்.
காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி மாணவர்கள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார்.
மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராஜர் ஆவார்.
போதும், சூப்பராக இருந்துச்சு. லைட்டு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு வா.